சென்னை ஸ்டார் ஒன் தமிழ் முட்டாள் யார் அந்த காலத்தில் மிகவும் புகழ் பெற்றிருந்த ஒரு தத்துவ ஞானி முல்லாவை சந்திக்க விரும்பி அவரை எப்பொழுது சந்திக்க முடியும் என்று கேட்டு அ நுப்பியிருந்தார் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வந்தால் தம்மை சந்திக்க வசதியாக இருக்கும் என்று முல்லா மறுமொழி அனுப்பியிருந்தார் அந்தக் குறிப்பிட்ட நேரத்தில் தத்துவ ஞானி முல்லாவின் வீட்டுக்கு வந்தார் ஆனால் தவிர்க்க முடியாத ஓர் அலுவல் காரணமாக அந்த நேரத்தில் முல்லாவினால் வீட்டில் இருக்க இயலாமல் போய்விட்டது தம்மை வரச் சொல்லிவிட்டு முல்லா வீட்டில் இல்லாமல் போனது அவர் வேண்டுமென்றே தம்மை எழிவுபடுத்த போட்ட திட்டம் என்று தவறாகக் கருதி கடுங்கோபம் கொண்ட தத்துவ ஞானி ஒரு சுண்ணாம்பு கட்டியை எடுத்து முல்லாவின் வீட்டுக் கதவில் அன்முட்டாள் கழுதைன் என்று எழுதிவிட்டு சென்றார் சற்று நேரங்கழித்து வீடு திரும்பிய முல்லா தன் வீட்டுக் கதவில் எழுதப்பட்டிருந்த சொல்லை பார்த்து விட்டு அவர் மனைவியிடம் விசாரித்தார் நடந்த நிகழ்ச்சியை மனைவி அவரிடம் விளக்கிச் சொன்னார் உடனே முல்லா அந்த தத்துவ ஞானியின் வீட்டிற்கு சென்றார் முல்லாவைக் கண்டதும் ஞானிக்கு அச்சமாக இருந்தது அவரைப் பற்றி முட்டாள் கழுதை என்று அவர் வீட்டுக் கதவில் எழுதியது கண்டு கோபம் கொண்டு முல்லா தம்மிடம் சண்டை போட வந்திருக்கிறாரோ என்று எண்ணினார் ஆனால் முல்லாவோ ஞானியை பணிவுடன் வணங்கி அறிஞர் பெருமானே என் வீட்டுக் கதவில் தங்கள் பெயரை தாங்கள் எழுதிவிட்டு வந்திருப்பதைக் கண்டு தாங்கள் வந்து சென்ற விஷயத்தை அறிந்து கொண்டேன் மன்னிக்க வேண்டும் எதிர்பாராத அலுவல் காரணமாக தாங்கள் வந்த சமயம் வீட்டில் இருக்க முடியாமல் போய்விட்டது என்றார் தன்னையே முட்டாள் கழுதை ஆக்கிவிட்ட முல்லாவின் அறிவு சாதுரியத்தைக் கண்டு தததுவ ஞானி வாயடைத்து போய்விட்டார்